சேலத்துல தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் பரப்புரை நடத்துறதுக்கு அனுமதி கேட்டு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. இந்த நடவடிக்கை அரசியல்ல எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துது, மக்களோட கருத்துக்கள் என்னன்னு இந்த பதிவுல பார்க்கலாம். கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 2 மாசமா தவெக சார்புல இருந்து விஜய் எந்த பிரச்சாரத்தையும் பண்ணாம தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காரு. ஆனா இத முடிவுக்கு கொண்டு வர விதமா டிசம்பர் 4ஆம் தேதி சேலத்துல பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதி கேட்டு மனு கொடுத்திருக்காரு. செப்டம்பர் 27ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் கரூர்ல பிரச்சாரம் பண்ணும்போது கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் இறந்து போனாங்க. அந்த சம்பவம் நடந்த சில மணி நேரத்திலேயே திருச்சியில இருந்து தனி விமானம் மூலமா சென்னைக்கு வந்தாரு விஜய். 3 நாளைக்கு அப்புறமா ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணாரு. அதுக்கு அப்புறமா ஒரு மாசமா வெளியில வராத விஜய் கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களை சமீபத்துல கூப்பிட்டு பேசினாரு. அதுக்கு அப்புறமா தவெகவோட பொதுக்கூட்டத்தை கூட்டி உச்ச நீதிமன்றத்துல தன் பக்கம் இருக்கிற கருத்துக்கள் எல்லாத்தையும் தெளிவா சொல்லி முதல்வர் ஸ்டாலினை விமர்சிச்சாரு. அதுக்கு அப்புறமா SIR பத்தின ஒரு வீடியோவையும் சமீபத்துல வெளியிட்டாரு. இந்த நிலையில விஜய் திரும்பவும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டம் போட்டிருக்காரு. இதனால அரசியல் கட்சிகளுக்கு இடையில திரும்பவும் சலசலப்புகள் ஏற்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. எங்க கூட்டத்தை கூட்டினாலும் அங்க பாதுகாப்பு வழிமுறைகள் கட்டாயமா உறுதி செய்யப்படணுங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. சேலம் மாவட்டத்துல பிரச்சாரத்துல விஜய் என்ன சொல்ல போறாருன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த மாதிரி அரசியல் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Stay tuned for more updates.